Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அரிசி மாவை வச்சு vella puttu எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி ரொம்பவே ஸ்பெஷலுங்க. ஏன்னா நவராத்திரி காலங்களில் அம்மனுக்காக இந்த புட்டை நெய்வேத்தியமாக படைப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த ஸ்பெஷலான ரெசிபியை ரொம்பவும் சாஃப்டாக, டேஸ்டியாக, உதிரி உதிரியாக எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்றதை பார்த்தலாமா? ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு அளவுக்கு பச்சரிசி மாவை எடுத்துக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தான் நம்ம மாவை பிசையணுங்க. ரொம்ப ஒரே தான் ஊற்றிடக்கூடாது. புட்டில் நம்ம மாவு பிசைகிற பக்குவம் தான் ரொம்பவே முக்கியம். அப்போ தான் நம்மளுக்கு புட்டு ரொம்பவே சாஃப்டாக வரும். இந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் புட்டு மாவோட பக்குவம் எப்படி இருக்குன்னா, அதை வந்து நல்லா பிடிச்சி விடும்போது நல்லா கொலக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். அதுக்கப்புறம் உதுத்து விட்டிங்கன்னா அது வந்து நல்லா உதிரியாயிடணும். இது தாங்க பக்குவம். இந்த மாதிரி நல்லா பக்குவமாக பிசைஞ்சதுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம அமுக்கி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஓரமாக விட்டுருங்க. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா பக்குவமாக வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம வேக வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன கட்டிகள் அதில் இருக்கும். அதுக்காக இப்போ இதை நான் ஒரு பெரிய ஓட்டை உள்ள ஃபில்டரில் நல்லா அதை வந்து சலிச்சுக்க போகிறேன். சலிச்சோம்னா நம்மளுடைய மாவு நல்லா பூவாக மாறிடும். பாருங்க எந்த அளவுக்கு மாவு ரொம்பவே சாஃப்டாக பூ போல் வந்துருச்சுன்னு. இப்போ நம்மளுக்கு புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நான் ஒரு தேங்காவை இந்த மாதிரி திருவி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கு நான் புட்டு குழல் எடுத்துக்கிறேன். அந்த குழலில் ஃபஸ்ட்டு தேங்காவை நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிடணும். அதுக்கப்புறமா நம்ம புட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கணும். உங்கள்கிட்ட புட்டு குழல் இல்லை அப்படின்னா நீங்கள் இட்லி வைக்கிற பாத்திரத்தில் அந்த தட்டில் அப்படியே சுற்றி நீங்கள் போட்டுட்டு மேலாப்பில் கொஞ்சம் தேங்காவையும் தூவி விட்டுட்டு வேக வச்சிடலாம். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் பண்ணதுக்கப்புறம் இதை நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இந்த புட்டு வேகிற டைம் ரொம்பவே ஃபாஸ்ட்டுங்க. நம்ம அடியில் வச்சுருக்க தண்ணி நல்லா கொதிச்சிச்சுன்னா ரெண்டே நிமிஷம்தான் நம்மளுக்கு மேலே ஆவி வந்துடும். அதுலேயே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் புட்டு வெந்துருச்சு அப்படின்னு. இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒன்றரைலேருந்து ரெண்டு குழல் புட்டு நம்மளுக்கு கிடச்சிரும். இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா உதுத்து விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம vella puttu பண்ணுறதுக்காக வெல்லத்தை நம்ம பாகு காய்க்கணும். அதை எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாமா?
வெல்லத்தோட அளவு பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி வந்து ஒரு கப்பு எடுத்தோம் இல்லையா, அதே கப்புக்கு ஒரு கப்பு அளவு வெல்லம் எடுத்துக்கணும். உங்களோட முழு வெல்லமாக இருந்துச்சுன்னா அதை உடச்சி போட்டுக்கோங்க. இல்லை இந்த மாதிரி பவுடராக இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் பவுடராகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். இந்த அளவு ரொம்பவே முக்கியங்க. இப்போ இதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், விடவே கூடாது. தண்ணி அளவு ரொம்பவே கம்மியாக ஊற்றிருக்கனால நம்மளுக்கு அடியில் பாத்திரத்தில் ஒட்டி கருகிடக்கூடாது. அதுக்காக இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே அந்த சூட்டில் வெல்லம் இலக ஆரம்பிச்சிரும். பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியாக வந்துருச்சா? இப்படியே நீங்கள் பண்ணிங்கன்னா ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வெள்ளை பாகு நமக்கு ரெடி ஆகும். இப்போ நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பாகு கரெக்டாக பக்குவமாக ரெடி ஆயிடுச்சா அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பவுலில் நீங்கள் ஒரு ட்ராப் ஊற்றுனீங்கன்னா அந்த வெல்லம் வந்து கரையாமல் கையில் நல்லா எடுக்க வரணும். அப்படி எடுக்க வரும்போது அது பட்டன் மாதிரி வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு பாகோட பதம் வந்து கரெக்டாக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இந்த பாகுல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ளேமை மீடியமில் வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்சோம் இல்லையா புட்டு, அதை இப்போ சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு விடாமல் இதை கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு எல்லா வெல்லமும் இந்த புட்டோட மிக்ஸ் ஆகி நல்லா ஈவனாக ஆயிரும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் கட்டியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஆனால் இது சூடாக இருக்கு இல்லையா, அதனால் அப்படி இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஆற விட்டுருங்க ஒரு பத்து நிமிஷம் கழித்து. இப்போ பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் கேண்டில் எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக பக்குவமாக வந்துருச்சு பார்த்தீங்களா. அவ்வளோதாங்க, நம்முடைய vella puttu ரெடி ஆயிடுச்சு. இந்த வெள்ளைப்புட்டை navarathiri puttuன்னு கூட சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த புட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.